உன் இசை கடலிலே தினமும் நான் குளித்திட இரவும் பகலும் ஏங்கி நின்றேன். உன் இசை கடலிலே தினமும் நான் குளித்திட இரவும் பகலும் ஏங்கி நின்றேன். தெய்வீக ராகத்தில் நான் என்றும் கரைந்திட என்னையே முழுவதும் கொடுத்து விட்டேன் என் உயிரே.
என் பேரின் பொருட்டு வீடுகளையோ சகோதரர்களையோ சகோதரிகளையோ தந்தையையோ தாயையோ பிள்ளைகளையோ நிலப்புலன்களையோ விட்டுவிட்ட எவரும் 100 மடங்காக பெறுவர், நிலை வாழ்வையும் உரிமை பேறாக அடைவர். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, எந்த ஒரு சிறிய காரியமாக இருந்தாலும் கைமாறும் கையூட்டும் எதிர்பார்க்கும் காலம் இது. போட்டிகள் நிறைந்த இன்றைய நவீன அறிவியல் உலகில் லாபம் கைமாறு ஒன்றுதான் முதன்மைப்படுத்தப்படுவதை காண்கிறோம். லாபம் பெற வேண்டும், கைமாறு பெற வேண்டும் என்பதற்காக நேர்மையற்ற வழிகளை, மனிதநேயமற்ற வழிகளை பின்பற்றுகின்ற உலகம் இது. பெற்ற பிள்ளையாக இருந்தாலும் சரி, உடன்பிறப்புகளாக இருந்தாலும் சரி, கைமாறு லாபம் ஒன்றே மையப்படுத்தப்படுகிறது என்பதுதான் உண்மை. இன்றைய நற்செய்தி வாசகம் இவ்வுலகம் தருகிற கைமாறை அல்ல, மாறாக இறைவன் தரும் கைமாறை பெற நமக்கு அழைப்பு விடுக்கிறது. நோன்பிருத்தல், இறைவேண்டல் செய்தல், தர்மம் செய்தல் ஆகியவைகளை பற்றி பேசும் போது இயேசு மறைவாயிருப்பதை காணும் தந்தை மிகுந்த கைமாறு தருவார் என்று உண்மையான அர்ப்பண உணர்வோடு செய்யப்படுகிற எல்லா நற்செயல்களும் கடவுளின் கைமாறு பெறும் என கூறுகிறார். இறையாட்சிக்காக ஒருவர் எதையெல்லாம் இழக்கிறாரோ அதற்கேற்ப கடவுளின் கைமாறு பெறுவர் என கூறுகிறார். இறையாட்சிக்காக ஒருவர் எதையெல்லாம் இழக்கிறாரோ அதற்கேற்ப கடவுளின் கைமாறு பெறுவார்கள் என்பது இயேசு கொடுக்கிற உறுதிமொழி. சக்கேயு தன் செல்வத்தை எல்லாம் இழந்து இயேசுவையும் நிலைவாழ்வையும் பெற்றுக்கொண்டார். நூற்றுவத் தலைவன் தன் பதவியின் பலனை இழந்து இயேசுவை கண்டுகொண்டான். திருத்தூதர்கள் தங்கள் படகை வலைகளை இழந்து இயேசுவை பெற்றுக்கொண்டார்கள். இவர்களெல்லாம் உலகப் போக்கிலே கைமாறையோ லாபத்தையோ எதிர்பார்க்கவில்லை. தங்களுக்குரியவைகளை இறையாட்சிக்காக அர்ப்பணித்து கடவுளின் கைமாறை பெற்றவர்கள். நாம் பெற விரும்புவது இவ்வுலகம் தரும் கைமாறையா, இறைவன் கொடுக்கிற கைமாறையா? இறையாட்சிக்காக நமக்குள்ளதையும் நம்மையும் முழுமையாக அர்ப்பணிக்கக்கூடிய மனநிலைக்காக இறைவனை வேண்டுவோம். எங்களை உண்மையாகவே அர்ப்பணிப்போம். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக.
அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
நீ பாடும் பாடலில் வரியாக என்னை இறைவா ஏற்றிட வேண்டுகிறேன். நீ பாடும் பாடலில் வரியாக என்னை இறைவா ஏற்றிட வேண்டுகிறேன். தெய்வீக ராகத்தின் கருவியாய் பயன்பட என்னையே முழுவதும் கொடுத்து விட்டேன் என் உயிரே.